சந்தோஷம், தந்ததுக்கு சந்தோஷம். நாங்கள் எதிர்பார்க்கல, இப்படி கிடைக்குமென்று எதிர்பார்க்கல.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக கிடைக்கப்பெற்ற உதவியே தனக்கு கிடைத்த முதலுதவி என பயனாளி தெரிவித்துள்ளார்.
இந்த 10வது மலசல கூடத்துக்கு உதவியை புரிந்திருக்கின்ற காரை சேனாதி அண்ணா அவர்களுக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பல்வேறுபட்ட உதவி திட்டம், நெடுங்கணிலே ஒரு வீடு, அதே மாதிரி இப்போ புளியம் குளத்தில் ஒரு வீடு கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே போல வவுனியாவிலும் அவரது தலைமையில் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே போல 10வது இந்த வீட்டு திட்டம், அதே போன்று வேறு சில வேலை திட்டங்கள் எல்லாம் அண்ணன் செய்திருந்தார் அவர்கள். அடுத்தடுத்து அவரது காணொலியில் எது செய்கிறோமோ காட்டுகிறோம். எனவே இந்த பெரும் உதவியை புரிந்த காரை சேனாதி அண்ணா அவர்களுக்கு மிக்க நன்றி. உங்கள் பணி தொடரட்டும். நன்றி.
காரை சேனாதி அண்ணா, லண்டனில் இருக்கும் காரை சேனாதி அண்ணா அவர்கள் வழங்கி வைத்திருந்தார். அந்த வகையில் காரை சேனாதி அண்ணாக்கு மனமார்ந்த நன்றிகளை. வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் உதவி திட்டம் இலக்கம் 10 ஆதரவு மரியரை. வன்னிமைந்தன் தளத்தினூடாக வவுனியா மாவட்டத்தில் இடம்பெற்று வருகின்ற மலசலகூடம் வேலை திட்டம் நிறைவு பெறுகின்ற வேளையிலே மலசலகூடம் ஒன்றை தற்போது நிர்மாணிக்கப்பட்டு கையளிக்கப்பட இருக்கின்றது. அதாவது வவுனியா மாவட்டம் முருகனூர் கிராமத்தைச் சேர்ந்த சிவானந்தன் என்பவருக்குரிய மலசலகூடம் தற்போது நிறைவு நிலையை எய்தியுள்ளது. அந்த வகையில் அவருக்கு கையளிப்பது தொடர்பான காணொளியினை நாம் தற்பொழுது மேற்கொள்ள இருக்கின்றோம். வன்னிமைந்தன் தளத்தில் எம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வவுனியா மாவட்டத்தில் முருகனூர் கிராமத்தில் சிவானந்தன் என்பவருக்கான மலசலகூடம் முழுமையாக நிறைவு பெற்று இன்று அவருக்கான மலசலகூடம் கையளிக்கும் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையில் இந்த மலசலகூடத்திற்கான பண நிதி உதவியினை எமக்கு காரை சேனாதி அண்ணா, லண்டனில் இருக்கும் காரை சேனாதி அண்ணா அவர்கள் வழங்கி வைத்திருந்தார். அந்த வகையில் காரை சேனாதி அண்ணாக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு இதற்கான மேலதிக உதவி நிதியினை வந்து மரியரக்ஷன் அண்ணா அவர்கள் எமக்காக வழங்கி வைத்திருந்தார். மரியரக்ஷன் அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நாம் பயனாளியுடன் சில கருத்துக்களை வந்து இந்த நிகழ்ச்சி திட்டம் தொடர்பாக கேட்டறிவோம். வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் வந்து வவுனியா முருகனூரில் இருக்கிறீங்க.
முருகன்
உங்களுக்கு இந்த மலசலகூடம் கிடைச்சது சம்பந்தமாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? எங்களோட
இன்னும் இது கஷ்டத்துக்காக வேண்டி கிடைச்சதுக்கு சந்தோஷம், தந்ததுக்கு சந்தோஷம். நாங்கள் எதிர்பார்க்கல, இப்படி கிடைக்குமென்று எதிர்பார்க்கல. அப்போ தந்தது ஒரு முக்கிய சந்தோஷம், ரெண்டு பேருக்கும் சந்தோஷம் வந்தது. மித்தது
சொல்லுங்கள். உங்களுக்கான இந்த பண நிதியை வந்து காரை சேனாதி அண்ணா, லண்டனில் இருக்கிற காரை சேனாதி அண்ணா தந்திருக்கிறார். அவருக்கான நன்றியை நீங்கள் இதில் தெரிவித்துக் கொள்ளுங்கள்.
அண்ணாவுக்கும் நன்றி சார், தேங்க்ஸ்ன்னு சொல்லி
எத்தனை வருஷமா நீங்கள் மலசலகூடம் இல்லாமல்?
தந்ததுக்கு 4 வருஷம் இங்கே வந்து 4 வருஷம் ஆயிடுச்சு. 4 வருஷத்துக்கும் இல்லாமல் தான் இருந்தாங்க.
அரசாங்கத்தால் உங்களுக்கு எந்த உதவிகள் கிடைக்கல?
ஒன்றும் கிடைக்கல ஒரு உதவி. நான் இப்போ கிட்ட தானே வந்தது. அப்போ இதுக்கு பிறகு தான் இனி எல்லா உதவியும் தாரந்தா தருவாங்க. நான் வந்து 4 வருஷத்துக்கும் ஒன்றும் கிடைக்கல.
உங்களுக்கு இதுதான் எங்களை
இந்த முதல் தரம் இங்கே வந்ததுக்கு முதல் தரம் உதவி இதுதான்.
கிடைச்ச உதவி இது. வன்னிமைந்தன் தளத்தினூடாக கிடைக்கப்பெற்ற உதவியே தனக்கு கிடைத்த முதலுதவி என பயனாளி தெரிவித்துள்ளார். அந்த வகையில் எமது வன்னிமைந்தன் தளத்திற்கு நாம் நன்றிகளை தெரிவிப்பதற்கு கடமைப்பட்டுள்ளோம். வன்னிமைந்தன் தளத்திற்கும் இந்த மலசலகூடம் அமைப்பதற்கான நிதியுதவியை வழங்கிய காரை சேனாதி அண்ணா மற்றும் மரியரட்சன் அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை.